பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித இனத்தை அல்லாஹ் படைத்து இந்த மனித இனம் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு இறை தூதர்களை கொண்டும் வேதங்களை கொண்டும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுவனத்திலிருந்து இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கும் பொழுது அந்த ஆதமை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வார்த்தை கூறினான். குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, ஆதமே நீங்களும் உங்களினுடைய துணைவி மனைவியும் இந்த சுவனத்தை விட்டு வெளியேறி விடுங்கள். ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், நீ வாழக்கூடிய உலகத்தில் இப்பொழுது நீ ஒரு புதிய உலகத்தை சந்திக்க போகிறாய். சுவனத்தில் உன்னை படைத்தோம், சுவனத்தில் உன்னை இளப்பாற வைத்தேன், சுவனத்திலேயே நீ திருமணம் முடித்தாய், சுவனத்தில் நீ மகிழ்ச்சியோடி வாழ்ந்தாய். ஆனால் இப்பொழுது இந்த சுவனலோகத்தை விட்டு உலகம் என்ற ஒரு உலகத்திற்கு ஒரு புதிய சோதனைக்கு நீ பயணிக்கப் போகிறாய். அந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் குல் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், எனது புறத்திலிருந்து எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் வழிகாட்டி உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த எனது கட்டளையின் அடிப்படையில், எனது வழிகாட்டுதலின் அடிப்படையில் உனது உலகத்தினுடைய பயணத்தை நீ அமைத்துக் கொண்டால் ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், உனக்கு எந்த கவலையும் இருக்காது, எந்த துக்கமும் இருக்காது என்று அல்லாஹ் ஒரு நற்செய்தியோடு ஆதமை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். இப்ப மனிதனை படைத்த அந்த அல்லாஹுவிற்குத்தான் மனிதனுக்கான சட்டதிட்டங்களை தொகுக்க முடியும். ஒரு பொருளை யார் உருவாக்குகிறார்களோ அவர்கள் தான் அந்த பொருளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தர முடியும். அந்த அடிப்படையில் மனிதனை அல்லாஹ் படைத்து மனிதனுக்கு தேவையான சூழலை அல்லாஹ் ஏற்படுத்திவிட்டு இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ வேண்டும் என்ற வழிமுறையையுமே அல்லாஹுவே காட்டி தந்திருக்கிறான்.
அந்த வழிமுறைக்குத்தான் அரபியில் ஷரீஅத் என்று சொல்லப்படும். உலகத்தில் வந்த எல்லா இறை தூதர்களும் இந்த ஷரீஅத்தின் அடிப்படையில் தங்களினுடைய சமுதாயத்தை எவ்வாறு இந்த உலகத்தில் வழிநடத்த வேண்டும். முஸ்லிம் என்ற இந்த பதத்தினுடைய அர்த்தம் என்ன? கட்டுப்படக்கூடியவன். எனக்கென்று எந்த உணர்வுகளும் கிடையாது, எனக்கென்று எந்த ஆசைகளும் கிடையாது. அல்லாஹ் என்னை எந்த அடிப்படையில் வாழச் சொல்கிறானோ அந்த அடிப்படையில் நான் வாழ்ந்து விடுவேன். ஒரு முஸ்லிமை பொறுத்த வரையில் அதனுடைய நேரடி அர்த்தமே என்ன நமக்கு உணர்த்தும் என்று சொன்னால், கட்டுப்படக்கூடியவன், அல்லாஹுவிற்கு கட்டுப்படக்கூடியவன். அல்லாஹ் படைத்த அல்லாஹ் நமக்கு ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எப்படியெல்லாம் அந்த சட்டத்தை பற்றி கேட்கிறான் தெரியுமா? அல்லாஹுவை விட உங்களுக்கு அழகான சட்டத்தை யாரால் தொகுத்து தர முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். இனி ஒரு இடத்தில் அல்லாஹ் கேட்பான், அப்ப ஹுக்குமல் ஜாஹிலிய்யத்தி யபுகூன். அல்லாஹுவினுடைய அந்த உயர்ந்த சட்டங்களை விட மடையர்களினுடைய சட்டங்கள் உங்களுக்கு மிக பிரதானமாக மாறிவிட்டதா என்றெல்லாம் அல்லாஹ் கேட்பான். அப்ப மனிதனை படைத்து மனிதனுக்கு தேவையான உலகத்தினுடைய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் எப்படி அவன் பயணிக்க வேண்டும் என்ற சட்ட திட்டத்தையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதனால்தான் இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல, சிவிலிகேஷன், அது ஒரு கலாச்சாரம். என்னுடைய பிறப்பிலிருந்து என்னுடைய மரணம் வரக்கூடிய வரை என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வாழ்பவன் தான் முஸ்லிம். அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், ஹதீஜா, ஆயிஷா பெயர்கள் அல்ல இஸ்லாம். பெயர்களை கொண்டு தீர்மானிக்கக்கூடிய சட்டம் அல்ல இஸ்லாம். முஸ்லிம் அல்லது முஸ்லிம்களினுடைய தாய் தகப்பனுக்கு பிறந்ததினால் அல்லது முஸ்லிம்களினுடைய பகுதியில் வாழுவதினால் நான் முஸ்லிம் அல்ல. என்னுடைய பிறப்பிலிருந்து என்னுடைய உடலில் அந்த கஃனினுடைய ஆடை தரிக்கக்கூடிய வரை நான் எப்படி பயணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறான். அதற்கு பெயர் ஷரியத். உலகத்தில் இது போன்ற ஒரு சட்டத்திட்டம் எங்கும் கிடையாது.